நண்பர்களே, நடிகர்களுடைய மிகப்பெரிய சொத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரசிகர்கள் தான் அப்படின்னு வந்து சொல்லணும். ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க வந்து கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னு Thala Ajith தே வந்து சொல்லியிருக்காரு. நான்காவது முறையாக வந்து சிவா Ajith கூட்டணியில் உருவான Viswasam வந்து Thala ரசிகர்களையும் தாண்டி ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு வந்து பிடிச்ச மாதிரி ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. அதுலேயும் வந்து கடைசி ஒரு அரை மணி நேரம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து கண் கலங்கும் விதத்தில் வந்து காட்சிகளை வந்து சிவா வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ வந்து வெற்றியை Thala ரசிகர்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு வராங்க, பல விதங்களில் வந்து கொண்டாடிக்கிட்டு வராங்க. அந்த வகையில் வந்து கும்பகோணத்தில் வந்து ஒரு கேக் ஷாப்பில் வந்து Thala Ajith தோட தீவிரமான வெறித்தனமான ரசிகர் ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா Ajith தோட சிலையை வந்து பொதுவாக வந்து மெழுகில் தான் வந்து சிலை வைப்பாங்க. அந்த ரசிகர் பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட்டால் வந்து சிலை செஞ்சுருக்காரு. Thala Ajith வந்து மீசையை முறுக்கி கையில் வந்து பிடிச்சிட்டு இருக்க மாதிரியான ஒரு ஃபோட்டோ Viswasam படத்தில் வரக்கூடிய ஒரு ஸ்டில்லு தான் அது. அந்த ஸ்டில்லை பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட்டால் வந்து வடிவமைச்சிருக்காரு. பல நாட்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் இதை வந்து உருவாக்கியிருக்காரு. ஒரு நூற்றி அறுபது கிலோகிராம் வந்து சாக்லேட்டை யூஸ் பண்ணி அந்த கேக்கை வந்து தயாரிச்சிருக்காரு. அந்த ஃபோட்டோ வந்து சமூக வலைதளங்களில் வந்து வெளியாக இருக்குது. ஸோ வந்து Thala ரசிகர்களுக்காக வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து Viswasam படத்தை வந்து டான்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நடனம் ஆடியிருப்பார். ஸோ அவருக்கு வந்து நன்றி கடன் செலுத்தும் விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி Thala ரசிகர்கள் வந்து செஞ்சுருக்காங்க. இது போன்ற இன்னும் பல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.